இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
குதி குதி என குதிக்கிறான், கொட்டை பல்லால் சிரிக்கிறான், அவன் யார்? சரியான பதில் சோளப்பொரி. தொப்பென்று விழுந்தான், தொப்பி கழன்றான், அவன் யார்? சரியான பதில் பனம்பழம். கண்ணை குத்தி தின்றேன், பசியும் மறந்து போச்சு, அது என்ன? சரியான பதில் நுங்கு. கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? சரியான பதில் மெழுகுவர்த்தி. உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? சரியான பதில் பாய். பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறப்பான், அவன் யார்? சரியான பதில் வேர்க்கடலை. காலம் காட்ட கரிசன ஓட்டம், அது என்ன? சரியான பதில் கடிகாரம். சுற்றுவது தெரியாது, ஆனால் சுற்றி கொண்டே இருப்பான், அவன் யார்? சரியான பதில் பூமி. அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன? சரியான பதில் மிருதங்கம். குட்டியும் போடும், குவலயத்திலும் பறக்கும், அது என்ன?
சரியான பதில் வவ்வால். வளைந்து நெளிந்து செல்பவள், வழியெங்கும் தாகம் தீர்ப்பவள், அவள் யார்? சரியான பதில் ஆறு. அடிக்கடி தாவுவான், அரசியல்வாதி அல்ல, அவன் யார்? சரியான பதில் குரங்கு. கண்ணுக்கு தெரியாதவன், உயிருக்கு உகந்தவன், அவன் யார்? சரியான பதில் காற்று. குரல் இனிப்பு, அவளோ கருப்பு, அவள் யார்? சரியான பதில் குயில். ஒரு குகையில் 32 வீரர்களுடன் ஒரே ஒரு நாகம், அது என்ன? சரியான பதில் வாய். எட்டுக்கால் ஊன்றி இருகால் படமெடுக்க வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியப்பு, அது என்ன? சரியான பதில் நண்டு. தாடிக்கார அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்? சரியான பதில் சிங்கம். கோபத்திற்கு வாயை காட்டுவான், நன்றிக்கு வாலை காட்டுவான், அவன் யார்? சரியான பதில் நாய். பார்த்தால் பசப்புக்காரி, சுவைத்தால் கசப்புக்காரி, அவள் யார்?
சரியான பதில் பாகற்காய். 1000 தச்சர் கூடி கட்டிய அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம். அது என்ன? சரியான பதில் தேன்கூடு. அள்ள அள்ள குறையாது, ஆனால் குடிக்க உதவாது. அது என்ன? சரியான பதில் கடல் நீர். ஐவர் வீட்டுக்கும் ஒரே முற்றம். அது என்ன? சரியான பதில் உள்ளங்கை. அம்மா படுத்திருக்க மகள் ஓடி திரிவாள். அவள் யார்? சரியான பதில் அம்மி குளவி. காயவள் பழுப்பாள் என்று பார்த்தால் வெடித்தாள். அவள் யார்? சரியான பதில் இலவம் பஞ்சு. ஊதினால் பறக்கும், அதை உலகமே மதிக்கும். அது என்ன? சரியான பதில். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.